வணக்கம். ம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறைய கேமரால பார்த்து பேசுறேன். இதுதான் இந்த வருஷத்தோட முதல் படம் எனக்கு ரிலீஸ் ஆகுது. ஸோ ரொம்ப thank you sir, Leo sir, for this opportunity. And Vijay Antony sir, ரொம்ப சந்தோஷம் அவரோட நடிச்சது. வெரி ஹம்பிள் அண்ட் ரொம்ப funny at the same time. வெளில தெரியாது, சைலண்டாக இருப்பார். பட் டக்கு டக்குன்னு ஒரு கவுண்டர் போட்டு கலாய்ப்பாரு. அஹ் அப்புறம் இந்த படத்துல நான் வந்து காப்பா நடிச்சிருக்கேன். ஸோ இன்ஸ்பெக்டரா பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்ப புதுசாக இருந்தது ஆக்சுவலாக எனக்கு இந்த ரோலு. ஏன்னா இப்போ வரைக்கும் நான் பண்ண படம் ஃபுல்லாகவே ரொம்ப ஹோம்லியாக பவி டீச்சராக இருந்து சிலக்கம்மா அப்படி இப்படின்னு வந்து இப்போ கூட சீனு சாரோட இயக்கத்தில் நடித்த படம் கூட ரொம்ப ஹோம்லியாக இருக்கும். ஸோ இது வந்து மாற்றம் ஒன்று தான் மாறாதது மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஜானர் ப்ளஸ் டிஃப்ரெண்ட்டான ஒரு கேரக்டர் கூட. எல்லா ஆர்டிஸ்ட்க்குமே ஒரு ஆஹ், ஆசை இருக்கும், நம்ம வந்து டிஃப்ரெண்ட்டாக எக்ஸ்ப்ளோர் பண்ணணும், நம்ம கேரக்டரை நிறைய நிறைய கற்றுக்கணும் சினிமாவில் அப்படின்னு. எவ்வளோக்கு எவ்வளோ பேஷனேட்டாக வந்தனோ, எவ்வளோக்கு எவ்வளோ இப்போ எனக்கு ஆதரவு கொடுத்து இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கீங்களோ, அவ்வளோக்கு அவ்வளோ என்னோட பேஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கு. ஒரு ஒரு படத்துலையும் அஹ் ரொம்ப ஜாஸ்தியாகவே ஆயிட்டு இருக்கு. பட் என்னதான் பேஷன் இருந்தாலும் எப்படி இருந்தாலும் அஹ் பெருசா நான் கற்றுக்கிட்ட ஒரு லெசன் வந்து பேஷன்ஸ். ஸோ அதை எனக்கு வந்து இந்த சினிமா கற்றுக் கொடுத்துருக்கு. அதான் நான் சொல்ற மாதிரி இது இந்த படம் எனக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா ஃபர்ஸ்ட் படம் ஆப்வியஸ்லி ஜூன்ல வரப்போகுது, நெக்ஸ்ட் மந்த் டுவெண்ட்டி செவன்த். கண்டிப்பாக எல்லாருமே போய் பார்த்து அதே சப்போர்ட் அண்ட் அதே ஆதரவு எனக்கு கிடைக்கும்னு நம்புறேன். கண்டிப்பாக போய் பாருங்க. என் சார்பாகவும் என்னோட டீம் எல்லாரும் சார்பாகவும் நான் கேட்டுக்கிறேன். உம் எனக்கு தெரியல, ஏன்னா பயங்கர பயந்துட்டே இருந்தேன். போலீஸா இருக்கணும், ரொம்ப ஸ்ட்ரிக்டா, ரொம்ப ரொம்ப அப்பாவியா, ரொம்ப சைலண்டா நடிச்சுதான் பழக்கம். ஸோ அந்த மாதிரி எப்படி வந்திருக்கும் வெளியிலன்னு கொஞ்சம் பயமாவே இருந்தது. பட் இல்லை, உன்னால முடியும்னு சொல்லி லியோ சார் தான் எனக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாரு. So thank you so much sir for this opportunity and everything. அதே மாதிரி சொல்லணும்னா இந்த படத்துல நடிச்ச எல்லாரும் அண்ட் இந்த படத்துல ஒர்க் பண்ண சேஷ்விகா, தீப்தி, அர்ச்சனா அண்ட் நிறைய பேர் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. I'm so happy for them as well. And last but not least Ajay. எல்லாரும் சொல்றாங்க நிஜமாவே அவர் வந்து பயங்கர சுட்டி நிஜமாவே, and at the same time so talented as well. நிஜமா தெரியல ஃபர்ஸ்ட் படம் மாதிரியே. நான் தான் ஒரு ரெண்டு மூணு வார்த்தைலாம் தெரியாம திக்கி திக்கி நின்றுட்டு இருந்தேன். பட் ஒரு டயலாக் பேசணும்னா ஒரே ஷாட்ல பேசி முடிச்சிடுவாரு அவரு. So congratulations Ajay for your debut. And ரொம்ப சந்தோஷம் இந்த படத்துல நான் இருக்கிறது. Yeah, thank you so much. And D O P sir, thank you. ரொம்ப நல்லா காட்டியிருக்காரு, என்ன போலீஸ் நம்ப வச்சிருக்காருன்னு நினைக்கிறேன் இந்த படத்துல. ஸோ கண்டிப்பா எல்லாரும் பாருங்க. Thank you so much.